வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. உச்சகட்ட பதட்டத்துக்கு நம்ம எல்லாருமே கொண்டு போயிருக்க மூன்று ரயில்கள் சேர்ந்த விபத்து இருக்கு பார்த்தீங்களா? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சியில போலாம். நம்ம இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளவோ ரயில் விபத்துகளை பார்த்துருப்போம். அதுல என்ன, ஒரு ரயில் போகும், தடம் புரளும், விபத்துன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நேருக்கு நேர் ரெண்டு ரயில்கள் மோதும், விபத்துன்னுவாங்க. அப்படி அதுவும் இல்லையா, ஒரு ரயில் போகும், பின்னாடி வந்து ஒரு ரயில் இடிக்கும், விபத்துன்னுவாங்க. இப்படிதான் நாம பார்த்துருக்கோம். ஆனா இப்போ ஒரு விபத்து நடந்திருக்கு ஒடிசால. இது ஆக்சுவலா எப்படி இது சாத்தியம்னு தெரியலங்க. ஏதோ பாதுகாப்புல நம்ம மேம்பட்டு மேலே போயிட்டோம், வளர்ச்சியில நம்மளதான் டாப்ல இருக்கோம், அது இதுன்னு பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒவ்வொரு முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணும் போதும் ரயில்வே துறைக்காகன்னு சொல்லிட்டு இவ்வளவு பணத்தை ஒதுக்குறோன்னு சொல்லும் போதும் இந்த விஷயத்தை கேட்க முடியும். நாம வேற லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம் அது இதுன்னு சொல்லிட்டு. வாய் வார்த்தையா இருக்கிறதெல்லாம் சார் ரைட்டு, எக்ஸிகியூஷன் என்ன ஆச்சு? பலதரப்பட்ட கேள்விகளை இந்த ஒரு விபத்து ஏற்படுத்துது நம்மளுக்கு. ஏன்னா போயிருக்கிறது ஒன்று ரெண்டு உயிர்கள் கிடையாதுங்க, இரநூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் போயிருக்கு. இரநூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள்னா அத்தனை பேருக்கும் குடும்பங்கள் இருக்கும். அவங்க கதியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நினைச்சு பார்த்துருப்பாங்களா? ரயில்ல தூங்கிக்கிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை ஜாலியாக பேசிக்கிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை இடுக்கத்துல சிக்கி எப்படா அடுத்த ஸ்டேஷன் போய் இறங்குவோன்னு அந்த நினைப்பிலேயே போயிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இவங்க எல்லாரும் உயிரிழந்திருக்காங்க. நினைச்சு பார்க்க முடியாத துரதிருஷ்டவசமான ஒரு விபத்துங்க. ஆக்சுவலாக அது விபத்துன்னு சொல்ல முடியாது, அலட்சியம் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா, ரெண்டு ரயில்கள் சார்ந்தது விபத்து நடக்குது அப்படின்னா அப்பவே அலர்ட் ஆயிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமும் ரயில் சார்ந்த ஒரு விபத்து அதே இடத்துல ஏற்படுதுன்னா யாரோட தப்பு இது? எவ்வளவு கேள்விகள் எழுப்புது பார்த்தீங்களா இது? இந்த ஒரு அனர்த்தத்தை பார்த்தா உங்களுக்கு என்னங்க தோணுது? நான்கு தண்டவாளங்கள், மூன்று ரயில்கள், நினைச்சு பார்க்க முடியாத கோர விபத்து. இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்க அப்டேட் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் எக்ஸாக்டான நம்பர்ஸ் என்னன்றது தெரியவே இல்லை. ஏன்னா ஆக்சுவலாக அந்த வீடியோவை நான் காமிச்சிருக்கலாம், பிணங்களோட வீடியோ, ஆனால் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது, அதனால காட்ட விரும்பல. கைகள் ஒரு மூலையில் கிடக்குதுங்க, வெட்டுண்ட கைகள் இருக்கு, அதை பொறுக்கிட்டு வராங்க. கால்கள் அங்கங்க செதறி கிடக்குது, அதை பொறுக்கிட்டு வராங்க. உடம்புல இது வரைக்கும் ஒரு இடத்துல இருக்கு, அதை தூக்கிட்டு வராங்க. கீழே கால்கள் காணும், கைகள் காணும், தலை காணும், எதுவுமே இல்லை. இது போல ஒரு மனுஷனோட பிரேதத்தை பல துண்டுகளா எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதை இன்னும் பர்டிகுலர் ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைம்ல டெட் பாடிஸ்லாம் ஒரு இடத்துல அப்படியே கிடத்தி வச்சிருப்பாங்களே, அதை விட மோசமான காட்சிகள். அவ்வளோ பிணங்கள் ஒரு இடத்துல குவிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து நிறைய தேசிய ஊடகங்களை சேர்ந்த செய்தியாளர்கள் செய்திகளை சேகரிச்சுட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் எவ்வளவு பெருசா கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு. நான்கு தண்டவாளங்கள்ல மூன்று ரயில்கள் விபத்து அப்படின்னா இது எப்படிங்க ஏத்துக்கிறது?
இதில் மொதல் ரயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து ஹவுரா நோக்கி போயிட்டு இருந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ரெண்டாவது ரயில் ஷாலிமர்ல இருந்து நம்ம சென்னை நோக்கி வந்துட்டு இருந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ். மூணாவதா சம்பந்தமே இல்லாம ஒரு சரக்கு ரயில். நேற்றுக்கு நைட்டு ஆறு ஐம்பத்தைந்து மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளங்க, கேப் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் தான், ஓகேவா? அந்த டைம்ல என்ன ஆயிருக்கு, இந்த ஒடிஷாவோட balasore மாவட்டம் இருக்குல்ல, அங்க இருக்க பகனகா பஜார் ஸ்டேஷன்ல விபத்து ஒன்று அரங்கேறுது. அந்த மொதல் விபத்து என்னன்னா, சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, அது திடீர்னு தடம் புரளுது. தடம் புரண்டதுனால இப்படி வந்த ரயில் அது தடம் புரண்டு அதோட மையத்துல இருக்க பெட்டிகள் இருக்குல்ல, அது ஒண்ணு ஒன்னா பக்கத்துல இருக்க தண்டவாளம் இருக்கு பாருங்க, அதுல வந்து விழுது. அதே நேரத்துல கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஒண்ணு அந்த பகுதியில அப்படியே வந்துகிட்டு இருக்கு. இந்த தடம் புரண்ட பெட்டிகள் இருக்கு பாத்தீங்களா, அது மேல அந்த ரயில் மோதுது. மோதி அந்த ரயிலோட பெட்டிகள் இருக்கு பாருங்க, அது பக்கத்துல இருந்த தண்டவாளம் மேல தடம் புரண்டு நிக்குது. போதாத கொடுமைக்கு சரக்கு ரயில் ஒண்ணு வேற வந்திருக்கு, அது அது மேல மோதி அங்கிருந்து அந்த பெட்டிகள் மேல மோதி விபத்து. இப்படி மூன்று ரயில்கள் நான்கே தண்டவாளங்களுக்கு இடையில தொடர் விபத்து ஒரே இடத்துல அரங்கேறி இருக்கு. இதுதான் உச்சகட்ட கொடுமையே. மொதல் விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி சமிங்கை வந்திருக்கும், இந்தந்த ட்ரெயினுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் இருக்கணும், அதை தாண்டி உள்ள வந்திருக்குன்னா மொதல் விபத்து நடந்துருச்சு, அலர்ட் ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனா மூன்றாவதா ரயில் அவங்க மோதுதுன்னா இதுல யார் மேல குத்தம் சொல்லுவோம்? டெக்னிக்கல் எரர்னு சொல்லி பழிய தூக்கி போட்டு போயிடுவோமா? இல்ல act of God, act of நேச்சர்னு சொல்லிட்டு ஈஸியா விதி மேல பழிய போட்டு போயிடுவோமா? இந்த அளவுக்கு மிகப்பெரிய விபத்து நடந்திருக்குன்னா, விபத்துகள் நடந்திருக்குன்னா அலட்சியம் தான் காரணமா இருக்கும். ஸ்கிரீன்ல ஒரு இமேஜ் தெரியுதுல உங்களுக்கு, இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட என்ஜின் இருக்கு பாருங்க, அது இந்த சரக்கு ரயில் வந்துச்சு சொன்ன பாத்தீங்களா, அதோட பெட்டி மேல ஏறி நிக்குது. இப்ப வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவா தெரியலங்க எப்படிதான் இந்த விபத்து ஆரம்பிச்சது முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு. நான் சொன்னது எல்லாமே முதற்கட்ட தகவல்கள் மட்டும்தான். இப்ப ஏற்பட்ட சினாரியோ பார்க்க முடியுது. அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட என்ஜின் இந்த சரக்கு ரயிலோட பெட்டிகள் மேல போயிருக்குன்னா எப்படி போயிருக்கும்?
இந்த ஃபுட்டேஜ் கொடுமைங்க. அந்த விபத்துக்குள்ளான ரயில்கள் இருக்குல்ல, அதுல மீட்பு பணியில மீட்பு குழுவினர் மட்டும் கிடையாது, இந்திய இராணுவத்தினர் மட்டும் கிடையாது, பொதுமக்களும் பல பேர் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்கள நிறைய பேரும் உள்ள நடக்கிற விஷயங்களை வீடியோவை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்தளவு கொடுமையா இருக்குங்க. அந்த ரயிலோட உட்புறமே செதஞ்சு போய் கிடக்குது. பொருட்களுக்கே இந்த நிலைமைனா அங்க பயணம் பண்ண மக்கள் இருந்திருப்பாங்க பாருங்க, அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க.
सब ठीक है, मिला तो सब कुछ मिला।
मिला नहीं, वो मोबाइल बैग में सब।
मेरा छड़ भूल गया, कहाँ है पता ही नहीं।
थोड़ा गेटी मारेगा, पत्थर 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 मारेगा, पत्थर प्रॉब्लम हुआ।
இந்திய ரயில்வே துறைக்கே மிகப்பெரிய இழுக்கா இந்த விபத்து அமைஞ்சிருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா நாங்க தான் இப்படி பண்றோம் வளர்ச்சியில, நாங்க தான் இந்த அளவு ரயில் போக்குவரத்து மேல கொண்டு போறோம், அது இதுன்னு மாறுதட்டி பேசுறாங்களே. அப்படி பேசுறவங்க எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அரசு எந்திர ஒழுங்கா இயங்கணும், அதை மட்டும் தான் பார்க்கணும். இந்த அரசியல் கட்சி தப்பு, இந்த அரசியல் கட்சி சரின்னு சொல்லவே முடியாது. அந்த வகையில மத்திய ரயில்வே துறை அமைச்சர் இருக்கார்ல அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள், இவர் கள ஆய்வுல ஈடுபட்டாருங்க. It means நேரடியாக அந்த இடத்துக்கே வந்தாரு, ஃபுல்லா இன்ஸ்பெக்ட் பண்ணாரு. நம்ம நாட்டுல இதுதான் சாபக்கேடு, ஒரு பெரிய அனர்த்தம் நடந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறமா வந்த இடத்துல இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இது போல ஃபியூச்சர்ல நடக்காம இருக்க என்ன பண்றது அப்படின்னு யோசிப்பாங்க. இப்ப இருநூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலி போயிருக்கு, இது யார் பதில் சொல்றது? ஒரு ஆயத்த பணியை நம்ம மேற்கொள்றதுக்கு முன்னாடி இவ்வளவு உயிர்களை காவு கொடுத்து தான் மேற்கொள்ளுமா என்ன? இந்த ஷாலிமர்ல இருந்து சென்ட்ரல் நோக்கி, நம்ம சென்னை சென்ட்ரல் நோக்கி இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் வந்துச்சு பாத்தீங்களா? இதுல தமிழர்கள் அதிகப்படியா பயணிச்சிருக்க பெரிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இதை நோக்கி வந்த ரயில் ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு தமிழர்கள் உள்ள இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ இது சம்பந்தமான விசாரணையும் தீவிரமான ஆய்வு பணியும் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த சின்ன சின்ன காயம் அடைஞ்சிருப்பாங்களே அவங்கள, it means நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களை புவனேஸ்வர் சிறப்பு ரயில் மூலமா இங்க அழைச்சிட்டு வர்றதுக்கு ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கு. இவங்க அந்த ரயில ஏறிட்டதா தகவல் இப்ப கிடைச்சிருக்குங்க. நாளைக்கு காலையில அதிகபட்சம் ஒரு ஆறு மணி வாக்கிலேயே சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை அவங்க அடைஞ்சிடலாம்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த விபத்துக்குள்ளான ரயில்கள்ல எந்த அளவுக்கு தமிழக பயணிகள் பயணிச்சாங்க, இந்த ரிசர்வ் பண்ணவங்களோட பட்டியல் இருக்குல்ல, அது இப்போ ஒண்ணு ஒண்ணா வெளியே வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அதுல ஆரம்ப கட்டத்துல நாங்க பாக்குறப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டவங்க பதிவு பண்ணதா தகவல்கள் கிடைக்குது. இப்ப கடைசியா விசாரிக்கிறப்ப நூற்றி இருபத்தி ஏழு பேர் அப்படின்னு ஒரு நம்பகத்தன்மையான தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ இப்ப வெளியாகிற நம்பர்ஸே இத்தனைனா எனக்கு தெரிஞ்ச நூற்றி இருபத்தி ஏழு பேருக்கு மேல கண்டிப்பா அதிகப்படியா ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க. அப்ப அவங்களோட நிலைமை இப்ப படுகாயம் அடைஞ்சிருக்க ஐம்பத்தைந்து தமிழர்களை நம்ம சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக விமான பயணம் இப்ப ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அந்த விமானத்துல அந்த ஐம்பத்தைந்து தமிழர்கள் ஏறிட்டாங்க அப்படின்னா சென்னை வந்ததுமே இங்க இருக்க அரசு மருத்துவமனைகள்ல அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும்னு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்க இருக்க நம்ம சென்னையில இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே தயார் நிலையில இருக்கு. இதுக்கு மத்தியில நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, இந்த உயிரிழந்திருப்பாங்களே இந்த விபத்துல அவங்களோட குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும்னு, இந்த படுகாயம் அடைஞ்சிருப்பாங்களே இந்த விபத்துல அவங்களோட குடும்பத்தினருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படணும் அறிவிச்சிருக்காருங்க. இந்த தமிழகத்துல துக்க தினம் அனுசரிக்கப்படுது அப்படின்னும் நம்ம தமிழ்நாடு அரசு இப்ப சொல்லியிருக்கு. துக்க தினம் அப்படின்னா எந்த விதமான அரசு நிகழ்ச்சியும் நடக்காது. ஆக்சுவலா கலைஞரோட நூற்றாண்டு விழா உங்களுக்கு தெரியும் நம்புறேன். அது வரைக்கும் இந்த விபத்தால தடைப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, எல்லா விதமான அரசு நிகழ்ச்சிகளும் இன்னைக்கு தடைப்பட்டிருக்கு. காரணம் துக்க தினம் அனுசரிக்கப்படுறதுனால. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்த விபத்து நடந்த ஒடிசா மாநிலம் இருக்குல்ல, அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் அறிவிச்சிட்டாங்க இன்னைக்கு ஒரு நாள் துக்க தினம் அனுசரிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. இந்த விபத்து சார்ந்த விஷயங்களை ரிசர்ச் பண்றப்ப எங்களுக்கு இவ்வளவு பதட்டம் ஏற்படுது அப்படின்னா, அந்த காலத்துல இருந்திருப்பாங்களே மீட்பு குழுவினரா இருக்கட்டும், அந்த ரயில் விபத்துல தப்பிச்சவங்களா இருக்கட்டும், அங்க இருந்து களத்துல நேர்ல பார்த்த பொதுமக்களை ஒரு சிலரா இருக்கட்டும், அவங்களுக்கு எவ்வளவு பதைப்பதைப்பு ஏற்பட்டிருக்கும். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்றதா இருந்தா ஒரு வீடியோ ஒன்று வெளியா இருக்குங்க. நம்ம தஞ்சையை சேர்ந்த ஒருத்தர் அந்த களத்துல இருந்து இந்த விபத்து எப்படி நடந்திருக்கலாம், இது சம்பந்தமா எல்லா விஷயங்களும் விவரிச்சாரு. அந்த வீடியோ உங்களுக்காக.
வணக்கம் சார், நான் வெங்கடேசன் பேசுகிறேன். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு கோரமண்டல் ட்ரா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வந்தேன். பாலசர் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு பாலசர் வந்தது. பாலசர்லேருந்து கிராஸ் ஆகி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் டெல்லியிலேருந்து துரந்தோ எக்ஸ்பிரஸ்ஸு ஆப்போசிட்டில், இதுக்கு ஆப்போசிட்டில் வந்தது. இது கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ஸு சென்னை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது அது நேராக ஆப்போசிட்டில் துரந்தோ எக்ஸ்பிரஸும் அதுக்கு பக்கத்தில் ஒரு கூட்ஸ் வண்டியும் வந்தது. இந்த ரெண்டு ட்ரெயினுக்கு நடுப்புற கூட்ஸ் வண்டி உள்ளே போனதுனால இதுக்கு மூணுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒடிசா பாலசர் பாலசரில் இது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரெஸ்கியூ டீமை சேர்ந்தவன், அதனால ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இவங்கெல்லாம் எங்கள் டீம், இந்த இங்கே நிற்கிறவங்கெல்லாம் எங்கள் டீமில் உள்ளவங்க. நான் உடனே ஆக்சிடென்ட் ஆகி நான் பி செவனில் இருந்தேன். பி சிக்ஸ் வரலையும் ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஜென்ரல் டப்பா ரெண்டு டப்பாவில் இருந்த எல்லா ஒருத்தருமே தப்பிக்கலை, எல்லாம் இறந்து கிடக்குறாங்க. ரொம்ப டெட் பாடி அதிகமாக இருக்குது. உடனே நான் எங்கள் டீம் கமாண்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். பட்டாலியனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே அங்கேருந்து கல்கத்தாவிலேருந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி உங்கள் அரை மணி நேரத்தில் எங்கள் டீம் வந்து ஃபோ இங்கே மீட்பு படை வந்து இங்கே மீட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கி இன்னும் இது இந்த பணி வந்து விடிகிற வரையும் நடக்கும் சார். இப்போ ரெண்டு நாள் வரையும் கிளியர் ஆகாது.
Okay sir.
அவர் சொல்லும் போதே நம்மளுக்கே பதப்பதைப்பு உச்சத்தை தொடுதல. அப்போ நேரில் பார்த்துருந்தா அவங்களுக்கு எப்படி இருந்தோ யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலாக கடந்த மே மாதம் அஞ்சாம் தேதி ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணப்படுதுங்க. இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, அதுக்கு உள்ள இவ்வளோ நெரிசல்ல தான் மக்கள் பயணப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோவில் ஆணித்தரமாக காட்டப்பட்டிருக்கு. இவ்வளோ கூட்டம் கூட்டமாக மக்கள் பயணம் பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ இந்த விபத்தில் பலியானவங்க எண்ணிக்கை இன்னும் எவ்வளோ மேலே போகுன்ற பயம் தான் எனக்கு ஏற்படுது. அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸோட உள்ள பயணம் பண்ணவங்க காட்சி இருக்குல்ல, மே அஞ்சாம் தேதி பதிவு பண்ண காட்சி, அதை பார்த்துட்டு வாங்களேன். இந்த ஒரு ஃபோட்டோ அண்ட் வீடியோ பார்க்குறப்ப எனக்கு தோணுனது ஒரு படம் தாங்க நினைவுக்கு வந்துச்சு. இந்த அன்பே சிவம் படத்தில் ரயில் விபத்து காட்சி ஒன்று காமிச்சிருப்பாங்க. லிட்ரலாக அது அப்படியே இங்கே நடந்திருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் அங்கே மூன்று ரயில்கள்லாம் கிடையாது, படத்தில் கூட மூன்று ரயில்கள் கிடையாது, நிஜத்தில் மூன்று ரயில்கள். எங்கே போய் இந்த கொடுமையை சொல்கிறது? அந்த சீக்வன்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த தானம் கொடுக்கறதுக்கு பல பேரை முன் வருவாங்க, சில பேர் தயங்குவாங்க. அந்த டைமில் அவங்க எப்படி எமோஷனலாக கனெக்ட் ஆகி உள்ளே வந்து ரத்த தானம் பண்ணுறாங்க அப்படிலாம் ஃபுல்லாக காட்சிகளை விவரிச்சிருப்பாங்க. அதை விட ஒரு படி மேலே ஒரு பெரிய எமோஷனல் மூமெண்ட்டாக நடந்திருக்குங்க. ஆக்சுவலாக ஹேட்ஸ் ஆஃப், இங்கே கூடியிருக்க மக்கள் எல்லாருக்குமே நம்ம தலை வணங்கியே ஆகணும். அந்த ரயில் விபத்தில் சிக்கி நிறைய பேரும் பிளட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படுதுன்ற தகவல் வெளியே வந்ததுமே அந்த விபத்து நடந்த பகுதியை சுற்றி இருந்த மக்களாக இருக்கட்டும், அந்த விபத்திலிருந்து மீட்கப்பட்டவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருப்பாங்களா அந்த மருத்துவமனைகள் அங்கேயா இருக்கட்டும், தட தட தடன்னு கூட்டம் திரள ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏதோ ஃப்ரீபி வாங்குறதுக்காகவோ இல்லை எதனா பணம் பொருள் பெறதுக்காகவோ எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு நோக்கத்தில் வந்தவங்க ரத்தம் கொடுக்கணும். அங்கே அவ்வளோ பேர் விபத்தில் சிக்கியிருக்காங்க, எல்லாரும் ரத்தத்தை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாம ரத்தத்தை கொடுத்தா அவங்க உயிரை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு லிட்ரலாக இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், நம்ப முடியுதா? இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பல மருத்துவமனைகள்லையும் அந்த விபத்து நடந்த வளாக பகுதிகள்லையும் அந்த விபத்து நடந்த பகுதி பக்கத்தில் சின்ன கேம்ப்லாம் அமைச்சிருக்காங்க பிளட்டை ஃபுல்லாக சேகரிக்கிறதுக்காக. அங்கன்னு ஃபுல்லாக திரள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நைட்டு பதினோரு மணி வாக்குல இருந்து ஆரம்பிச்சாங்க ஃபுல்லாக மக்கள் திரள்றதுக்கு. மணிக்கணக்கில் வரிசையில நின்று ரத்தத்தை கொடுத்துட்டு போனாங்க.
ମାନେ ଆପଣ ଦେଖିପାରୁଛନ୍ତି ରାତି ଏଗାରଟା ହେଲାଣି। ଗୋଟେ ଖୁସି ଲାଗିଲା ଗୋଟେ ଜିନିଷ, ଲୋକମାନଙ୍କ ଭିତରେ ଏତେ ମାନବିକତା ଅଛି। ଲାଇନ ଦେଖିପାରୁଥିବେ, ଲାଇନ ଯେ ଲୋକ ଖରାର ଗୋଟେ ମିନିଟ ଠିଆ ହେବା ଲୋକଙ୍କ ପାଇଁ କଷ୍ଟ, ସେମାନେ କିନ୍ତୁ ଆସିକି ଗରମରେ ଠିଆ ହେଇଛନ୍ତି ଲୋକଙ୍କ କଥା ଚିନ୍ତା କରି। ଲାଇନ ଏଠି ସରିନି, ଲାଇନ ସେତେ ପର୍ଯ୍ୟନ୍ତ ଯାଇଛି, ମୋ ମୋବାଇଲରେ ପାଉନି ଲେନ୍ସ। ଆଉ ସେପଟ ପର୍ଯ୍ୟନ୍ତ ବି ଦେଖନ୍ତୁ ତ।
இந்த கோர விபத்தின் காரணமா நாற்பத்தி மூன்று ரயில்கள் ரத்து பண்ணப்பட்டிருக்கு. அந்த வழித்தடம் சார்ந்து முப்பத்தி எட்டு ரயில்கள் மாற்று பாதையில இயக்கப்பட்டு இருக்கு. இந்த விபத்துல சிக்கின பயணிகள் இருப்பாங்களே, அவங்கள மீட்கிற பணி நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு ரயில்வே செய்தி தொடர்பாளர் இப்ப அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. இதை தாண்டி என்ன அங்க பணிகள் நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த சேதங்களை அப்புறப்படுத்தி உள்ள யாருன்னா இருக்கலாம்னு சந்தேகத்துல பார்ப்பாங்களே, அது போல வேலைகள் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
இப்பேற்பட்ட நெஞ்ச உருக்குற சில போட்டோஸும் வீடியோஸும் விபத்து சார்ந்து வெளியாகிட்டே இருக்கவே இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்கவே எல்லா நாடுகளோட தலைவர்கள் பார்வையும் இந்த விபத்து மேலதான் விழுந்திருக்கு. யாராலையும் நம்ப முடியல, ஒரே இடத்துல ஒரே நேரத்துல எப்படிமா மூணு ரயில்கள் விபத்துன்னு சொல்லிட்டு. நம்ம கிரிக்கெட் வீரர் விராட் கோலி இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ரயில் விபத்து செய்தி அறிஞ்சதும் நான் உச்சக்கட்ட துக்கத்துக்கே போயிட்டேன். உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை பதிவு பண்ணிக்கிறேன். படுகாயம் அடைஞ்சவங்க ரொம்ப ஸ்பீடா குணமடைஞ்சு வெளியே வரணும், இதை சார்ந்து நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ரஷ்யா, இத்தாலி, தாய்வான்னு நிறைய நாடுகள் இந்த விபத்துல உயிரிழந்திருப்பாங்களே அவங்களுக்கு இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ரயில் விபத்து சம்பந்தமான போட்டோஸ் வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன், என் இதயமே நொறுங்கிடுச்சுங்க, அவ்வளோ பரிதாபமா இருக்கு. அன்புக்குரிய பலரை இழந்த குடும்பங்களா இருக்காங்களே அவங்களுக்கு என்னோட அனுதாபங்களை பதிவு பண்ணிக்கிறேன். இவ்வளோ பெரிய கஷ்டமான சூழல்ல இப்ப இந்தியா இருக்கு, இந்த நேரத்துல இந்தியாவுக்கு தோளோடு தோள் நின்று துணை நிற்கும் கனடான்னு இவர் அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு நிலவுதுல, அலட்சியம் காரணமாக தான் இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு. இதை இங்க இருக்க மக்கள் ஒரு சிலர் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அரசுக்கு எதிரானவங்க அப்படின்னு முத்திரை குத்துவாங்க. இவர் சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. காஷ்மீர் ஃபைல்ஸ் இந்த படத்தை யாருமே மறந்துருக்க மாட்டோம், எந்த அளவுக்கு சர்ச்சைகளை கிளப்பிச்சு எந்த அளவுக்கு இன்னொரு பக்கம் வரவேற்பு பெற்றுச்சுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தோட டிரெக்டர் விவேக் ரஞ்சன் அக்னிஹோத்ரி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்பவே வெட்கக்கேடான விபத்து இதுன்றாருங்க. அவரோட ஸ்டேட்மெண்ட்ல ஆரம்பிக்கிற முதல்ல இதுதான், பாதுகாப்பு வளர்ச்சி இவ்வளோ இருக்கு நம்ம நாட்டுல, அப்படி இருந்தும் மூன்று ரயில்கள் ஒரே நேரத்துல எப்படி மோதி விபத்து ஏற்பட்டிருக்கும், இதுக்கு யார் பொறுப்பேற்க போறது அப்படின்னு கேட்டிருக்காரு. வேற யாரு, மத்திய ரயில்வே துறையோட அமைச்சர் இருக்காங்களே, ஆப்வியஸ்லி அவர் தான் பொறுப்பேற்கணும். பார்க்கல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த கோர விபத்துல சிக்கி உயிரிழந்த எல்லாரோட ஆன்மா சாந்தி இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.